ஹெல்த்தியான பிரண்டை துவையல் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். முட்டி வலி, முடக்குவாதம் பிரச்சனைகள் வராமல் தடுக்கும், நரம்பு மண்டலத்தை வலுப்படுத்தும், ஞாபக சக்தியை அதிகரிக்கும், இர்ரெகுலர் பீரியட்ஸ் சரி செய்யும், இம்யூனிட்டி சிஸ்டத்தை பில்ட் பண்ணும், ஆன்டி ஆக்சிடென்ட் ப்ராப்பர்ட்டிஸ் நிறைய இருக்குது. இந்த மாதிரி அதிகப்படியான சத்துக்கள் நிறைந்த இந்த பிரண்டையை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பிரண்டையை க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி கைகளில் எண்ணெயை நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. இல்லைன்னா இது வந்து நமைச்சல் எடுத்துக்கும். நல்லா ரெண்டு கைகளையும் எண்ணெயை அப்ளை பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா க்ளவுஸ் இருந்துச்சுன்னா க்ளவுஸ் போட்டுட்டு இதை க்ளீன் பண்ணுங்கள். இந்த பிரண்டை வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ இது இந்த ரெண்டு ரெண்டு பக்கமும் இருக்கிற ஜாயின்ஸை கட் பண்ணிடணும். இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் இருக்கிற அந்த ஜாயின்ஸை கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணி நம்ம இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கிட்டோம். இப்போ பிரண்டையை எப்படி க்ளீன் பண்ணணும்னா அதோட நாலு பக்கமும் இருக்கிற அந்த தோலை நீக்கிடணும். இப்போ இந்த மாதிரி லைட்டாக இந்த மாதிரி சீவிட்டு இந்த மாதிரி இழுத்திங்கன்னா அந்த தோல் அப்படியே வந்துடும். இந்த மாதிரி நாலு பக்கமும் அந்த தோலை நீக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு பிரண்டை சுத்தமாயிடும். எலசாக இருக்கிற பிரண்டையை வந்து நம்ம அப்படியே தோல் நீக்காமல் கூட சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம தோல் எல்லா பக்கமும் இருக்கிற தோலை நீக்கிடணும். இப்போ பிரண்டையை சுத்தம் பண்ணியாச்சு. இப்போ இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. Welcome to Ani's food corner. பிரண்டை செய்கிறதுக்கு பத்து பொருட்களை நம்ம எண்ணெயில் நல்லா வதக்கிட்டு அரைக்க போகிறோம். அவ்வளோதாங்க, ஈஸியாக செஞ்சிடலாம். எண்ணெய் ஊற்றிட்டு கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. பருப்பு லேசாக செவந்து வந்த உடனே காரத்துக்கு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு அஞ்சு காஞ்ச மிளகாய் சேர்த்துட்டுருக்கேன். பூண்டு தோலோடவே சேர்த்துக்கோங்க. ஒரு நாலு பல்லு பூண்டு சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் நல்லா வறுப்பட்ட உடனே சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. வெங்காயத்தையும் நல்லா வதக்கி விட்டுடுங்க. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம பிரண்டையை சேர்த்துக்கலாம். பிரண்டையை எந்த அளவுக்கு நல்லா வதக்குறோமோ லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வதக்கி விடுங்க. அப்போ தான் நமக்கு வந்து அந்த ஒரு விறுவிறுப்பு தன்மை இருக்காது. இப்போ நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளியும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுடுங்க. இது கூடவே தேங்காய் திருவல் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. தேங்காவையும் எண்ணெயில் நல்லா வதக்கி விட்டுடுங்க. அடுத்தது கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. கொத்தமல்லி நிறையவே சேர்த்துக்கோங்க, அப்போ ரொம்பவே டேஸ்ட் நல்லாயிருக்கும். இது கூடவே புளி கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. புளி தக்காளிலாம் சேர்த்து செய்கிறதுனால தான் அந்த விறுவிறுப்பு தன்மை வந்து கம்மியாகும். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துருங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா வதக்கிட்டு ஆற வச்சுட்டு மிக்சியில் அரைச்சிக்கோங்க. வாழைத்தண்டு சட்னி, கொத்தமல்லி சட்னி, கருவேப்பிலை சட்னி போன்ற ஹெல்த்தியான ரெசிபிஸ் நிறைய நம்ம சேனலில் போட்டிருக்கோம். அதனால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க இந்த வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்தா லைக் போட்டு விட்டுட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இப்போ இந்த சட்னிக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். எண்ணெய் ஊற்றி கடுகு கருவேப்பிலை போட்டு தாளித்து சேர்த்துருங்க. ஹெல்த்தியான பிரண்டை துவையலை வாரத்துக்கு ஒரு முறையாவது கண்டிப்பாக நீங்கள் உணவில் சேர்த்துக்கோங்க. நன்றி, வணக்கம்.